ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சதீஷ்குமார். நீங்கள் பார்த்துக்கிறது Satheesh forever channel. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா சதுரகிரி சந்தன மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கத்தை பார்க்கறக்காண்டி வந்திருக்கோங்க. இன்றைக்கி வந்து என்ன நாள்னா வந்து தை அமாவாசை, ரொம்ப ஸ்பெஷலான டே, ரொம்ப கூட்டமாக இருக்குது. சதுரகிரியில் வந்து எப்பயுமே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகா சிவராத்திரி இதெல்லாம் ரொம்ப கூட்டமாகவும் ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். நாம் ஏற்கனவே நான் வந்து ஒரு தடவை ஆடி அமாவாசைக்கு வந்திருக்கேன். ஒரு தடவை தான் வந்திருக்கேன், இது செகண்ட் டைம் வந்திருக்கேன். அதனால இருந்தாலும் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குது லொக்கேஷன்ஸ், எப்படி இருக்குது போகிற வழித்தடங்கள், எப்படி இருக்குது, என்னென்ன விசேஷங்கள்லாம் இங்கே இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க தானிப்பாறையிலேருந்து நம்ம சதுரகிரி மலை மேலே ஏறுறதுக்கான என்ட்ரன்ஸ். இங்கே வந்து இது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. நீங்கள் இந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் அவங்களோட வனத்துறையோட அனுமதி பெற்று அவங்கக்கிட்ட முழுமையாக செக்கிங் நடைபெற்று தாங்க மேலே அனுப்புவாங்க. நீங்கள் கொண்டு வந்திருக்கிற பேக்கில் எதுவும் பிளாஸ்டிக் கேரி பவர்ஸ் இல்லாட்டி தீ பிடிக்கக்கூடிய பொருட்கள், புகையிலை பொருட்கள் எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துருவாங்க. பிஸ்கட் கவரை கூட எடுத்துருவாங்க. இங்கேருந்து நீங்கள் மேலே போகிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் டோக்கன் மட்டும் இஷ்யூ பண்ணுவாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் மேலே மலையேற ஆரம்பிக்கலாம். மலையேற்றத்தோட ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலே இங்கே வந்து ரெண்டு பக்கமுமே வந்து யாசகம் கேட்பவங்க வந்து வரிசையாக உட்காந்துருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் தான் அதிகமான அளவில் இருப்பாங்க. மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா குறைவாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் தானம் கொடுக்க விரும்புனீங்கன்னா தானம் கொடுத்துட்டு உங்களோட யாத்திரையை தொடங்கலாம். சிறப்பு.
ஸ்டார்டிங்கில் போகிற இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சிமெண்ட் கல்லெல்லாம் போட்டு பதிச்சு நல்லா தான் இருக்குது. இன்னும் போக போக வழித்தடங்கள் வந்து கொஞ்சம் கரடு முரடாகவும் எளிமையாக இருக்காது. ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க, ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்படியே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கூட யாருமே துணைக்கு வரல, தனியாக தான் வந்திருக்கோம். ஓகே, போய் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை ஆடி அமாவாசைக்கு வந்திருக்குங்க. அப்போ ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நம்ம அந்த செக் போஸ்ட்லேயுமே வந்து உடனே ஈஸியாக கிராஸ் பண்ணி இறங்கியாச்சு. இப்போ வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. மலை பாதை ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மலையோட வியூ தெரியுதுங்க. ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம், ட்ரெக்கிங் போகலாம் வாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம். பெரும்பாலும் சதுரகிரியில் வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, நடக்கிறதுக்கே இடம் இல்லை. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. பாருங்க, பக்கத்தில் ஆள் இல்லை, அந்த அளவுக்கு ஃப்ரீயாக நடக்கிற அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ பேர் மேலே போயிருக்காங்கன்னு தெரில. இன்னும் ரிட்டன் எதிர்த்து வருவாங்க, பார்க்கலாம். போக போக இன்னும் ஏற ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மூச்சு வாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஓடை ஓடுதுங்க, ஓடை ஓடுற சவுண்டு கேட்குது. அது இன்னும் மலை மேலே ஏறுற இடத்துல ஃபுல்லாமே கேட்கு. விநாயகர் கோயில் இருக்குங்க, அவங்க பட்டை அடிச்சு விட்டாங்க. ஓகே, விநாயகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து யாத்திரை கிளம்பலாம். இது மேலே இன்னொரு கோயில் இருக்குது, பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து தங்க காளியம்மன், யோக பைரவர் இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்காங்க. அவங்களையும் சாமி கும்பிட்டு படி ஏற ஆரம்பிக்கலாம்.
இந்த மலை தாங்க, இந்த மலை ஏற்றம், இந்த இதுதாங்க வந்து என்ட்ரன்ஸு. இங்கேருந்து தான் ஏற ஆரம்பிக்கணும். இவ்வளோ நேரம் ஆரம்பித்தது வந்து ஒரு சும்மா ஒரு ட்ரெய்லர் தான். இனிமேல் தான் மலை ஏற்றமே இருக்குது. இங்கே வந்து இந்த கீழே இருக்கிற விநாயகர்கிட்டையும் தங்கக்காளியம்மனையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மலை ஏற்றத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். சதுரகிரி சதுரகிரி வந்து எப்படின்னா சதுரகிரியோட வரலாறை பற்றி, சதுரகிரியை பற்றியான பெருமைகளை சொல்லணும்னா, சதுரகிரி வந்து எப்படின்னா சதுரம், சதுரம்னா நாலு ச இது கட்டம் சேர்ந்த சதுரம் இல்லையா, அது மாதிரி நான்கு மலைகளோட இது சேர்ந்தது தான் சதுரம். கிரினா மலை, சதுரகிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியாக இருக்குது. இந்த மலைக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிட வரணும்னா வருஷம் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் அமாவாசை, பிரதோஷம் பௌர்ணமி, அந்த நான்கு நான்கு எட்டு நாள் தான் ஒரு ஒரு மாதத்துலேயும் இங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்கங்க. மற்ற நேரங்களில் வந்து இங்கே போக முடியாது. இங்கே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்காமல் இந்த மலைக்கு வர முடியாது. அவங்க எல்லாமே செக் பண்ணி தான் அனுப்பி விடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த மலைக்கு வரணும்னா இந்த மலைக்கு வர்றதுக்கு மூணு இடங்களில் பாதைகள் இருக்குங்க. விருதுநகர் மாவட்டம் தானிப்பாறையிலேருந்து பத்தராயிருப்பு பக்கத்தில் இருக்கிற தானிப்பாறையிலேருந்து இந்த பாதை தாங்க ஜென்ரலாக எப்பயுமே ஒவ்வொரு மாதமுமே வந்து ஓப்பனில் இருக்கும். அப்புறம் வந்து மதுரை மாவட்டம் சாப்டூர் வனச்சரகத்துக்கு உட்பட்டு அங்கே இருக்கிற வாழைத்தோப்பு பாதை ஒன்று இருக்குது. இன்னொன்று தேனி மாவட்டம் வருசநாட்டு பாதை ஒன்று இருக்குது. இந்த மூணு பாதைகள் வழியாகவும் விடுறது வந்து வருஷத்தில் ஒரு தடவை மட்டும்தான். அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மூணு பாதையுமே அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த தானிப்பாறை வழியாக மட்டும்தான் ஏறுறதுக்கு அனுமதி. இந்த விருதுநகர் மாவட்டம் தானிப்பாறை வழியாக வர்றதுக்கு வந்தோன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும், சென்னை மற்ற எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாலும் மதுரை வந்துருங்க. இல்லாட்டி மதுரையிலேருந்து விருதுநகர், இல்லாட்டி ஸ்ரீ ட்ரெயினில் வந்தீங்கன்னா நேராக ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்தும் இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்தும் பஸ் இருக்குது. தானிப்பாறை வத்திராயிருப்புக்கு பஸ் இருக்குது. பஸ்லேயும் வரலாம். நீங்கள் டூ வீலர் ஃபோர் வீலரில் வந்தீங்கன்னாலும் இங்கே பார்க்கிங் வசதியும் இருக்குங்க. எங்கே வேணாலும் காரை பார்க் பண்ணிவிட்டு போய்க்கிறலாம். இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசையெல்லாம் வந்தீங்கன்னா நிறைய அன்னதானங்கள் இருக்குது. இங்கே சாப்பாடுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. எப்போ வேணாலும் வந்து சாப்பிட்டுட்டு சிவனை சாமி கும்பிட்டுட்டு ஏற வேண்டியது. மக்களை பார்த்தீங்களா, எல்லாம் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி உட்காந்துருக்காங்க. அப்படியே ஏற ஆரம்பிக்க வேண்டியதுதான். இங்கனக்குள்ளே கூட ஒரு ஓடை ஓடுது பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஆள் குளிக்கிறாங்க. இது மலை ஏற்றத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த ஓடைகள் சவுண்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். குளிக்கலாம், தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். பார்த்தீங்களா? வந்தீங்கன்னா நமக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, வனப்பேச்சி அம்மன் கருப்புசாமி ஆலயம் இங்கே இருக்குங்க. அப்படியே அவங்கள ஒரு சாமியை கும்பிட்டுட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் இந்த ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
கருப்பசாமியோட உதவி இல்லாமல் இந்த கோயில் மலையை ஏற முடியாதுன்னு சொல்லுவாங்க. கருப்பசாமி தான் இந்த மலையை காவல் காக்கிறாரு. சிவபெருமானுக்கு வந்து காவல் தெய்வம் இங்கே அவர் தான் இருக்காரு. ஓகே, வாங்க ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குங்க. நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மலையில் ஒரு சின்னதாக காவல் தெய்வங்கள் இருக்குங்க. அப்படியே சாமி கும்பிட்டு இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு இடத்துலையும் போகிற வழியில் சுனைகள் இருக்குது. சின்ன சின்னதாக சுனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? நைட்டு யாரையும் அங்கே தங்க வரல போல். நான் எல்லாருமே இப்போ வரைக்கும் ஏறி மட்டும்தான் போய்கிட்டு இருக்காங்க. யாரையும் ஆப்போசிட்டில் இறங்கி வரல. ஸோ அதனால் டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குது. எதிர்த்து ஆள் நிறையா வந்துச்சுன்னா ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இந்த இடத்துக்கு பேர் மாங்கனி ஓடைங்க. இங்க வந்து பாதுகாப்பு கருதி வனத்துறையின் சார்பாக வந்து கயிறு கட்டி விட்டுருக்காங்க பாத்தீங்களா. கீழே வந்து சிறு ஓடை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப மழை சீசன் இல்லாத காரணத்தினால வந்து இப்ப வந்து இதுல தண்ணி வந்து ரொம்ப மிக குறைந்த அளவுல போய்கிட்டு இருக்கு. திடீர்னு மழை பெஞ்சிச்சுன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும். இதுல வந்து இது வரைக்கும் நிறைய தடவை மக்கள் மாட்டியிருக்காங்க. இந்த கயிறை பிடிச்சிதான் வெளியேறதுக்கு உதவி பண்ணுவோம். அதனால இந்த கயிறு எப்பயுமே இதுல ஸ்டாண்டர்டா மாட்டி இருக்குது, கட்டி வச்சிருக்காங்க நல்லா ஸ்ட்ராங்கா. வனத்துறை சார்பா வந்து அதனாலதான் வந்து சில சமயங்கள் அனுமதி கிடையாது. ஏன்னா இந்த இதுல எல்லாம் தண்ணி வெள்ளம் அடிச்சுட்டு போச்சுன்னா நிறைய பேர் அடிச்சுட்டு போயிருக்கு. ஸோ மழை இல்லாத நேரங்கள்ல தான் இங்க பயணம் செய்யறது ஈஸி, நல்லதும் கூட. இந்த ப இதுல வந்து இந்த மாதிரி ஓடைகளை கடக்கும்போது பார்த்து கடக்க வேண்டியது நம்மளோட இதுங்க. எப்பயுமே வந்து அரசாங்கம் சார்பா, வனத்துறை சார்பா, போலீஸ் எல்லாருமே இதுல வந்து பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இருந்தாலும் நம்மளும் கவனமா செயல்பட்டு போறது நம்மளோட பாதுகாப்புக்கு நல்லது. பாத்தீங்களா, இப்பயே வந்து தண்ணி நல்லா இப்படி இருக்கு. மழை பெய்யுற சமயங்கள்ல அதுல தண்ணி அளவுக்கு அதிகமா மிச்சமா இருக்கும். இந்த பாறைகள்லாம் வழுக்கும், பார்த்து கவனமா ஏறி நடந்து போகணுங்க. ட்ரக்கிங் ஆரம்பிச்ச கொஞ்ச தூரத்துக்கு வந்து இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் படிக்கட்டுலாம் இருக்கும், சமதளமா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கு எளிமையானதாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்ச தூரத்துக்கு மட்டுமே. இதெல்லாம் தாண்டி போயிட்டோம்னா ரொம்ப கடினமான பாறைகள்லாம் இருக்குங்க. இந்த மலையில நடக்க ஆரம்பிக்கும் போது நமக்கால தானாகவே ஒரு கூஸ்பம்ஸ், சிவ சிவாயன்னு ஒரு பக்தி பரவசம் தானா வந்துடுதுங்க. இயற்கை சூழ்ந்த சூழ்நிலையில நம்ம நடக்கும்போது நமக்கு தானா எப்படி வருதுன்னே தெரியல.
பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வழுக்கு பாறை. இதில் எந்த பிடிமானமும் இருக்காதுங்க. மலை ரொம்ப வழுக்கலாக இருக்கும். யாராச்சும் ரொம்ப கூட்டமாக போகும்போது ஒரு ஆள் தடுக்கி விட்டாலும் சைடில் வழுக்கி விழுக வேண்டியதுதான். மழை பெய்கிற நேரங்கள்லாம் இதில் வந்து நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக நடங்க.
இந்த இடத்த கடக்கும்போது ரொம்ப கவனமாக கடக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா வந்து ரொம்ப பாறை வந்து வழுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அந்தந்த இடங்கள்ல சில இது வந்து நம்ம பிடிமானத்துக்காண்டி கொஞ்சம் பேத்து விட்டுருக்காங்க. இருந்தாலும் நம்ம ரொம்ப கவனமாக செல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம எல்லாரும் ஏறிக்கிட்டு மட்டும் இருக்காங்க. சில சமயங்களில் எதிர்த்து வருவாங்க, அங்கே இறங்குறவங்களும் வருவாங்க. இடம் இடப்பற்றாக்குறை காரணமாக வந்து யாராச்சும் இடிச்சு விட்டு தள்ளி விட்டு ஒரு ஆளை தள்ளி விட்டு கையை பிடிச்சி இழுத்தாலே எல்லாருமே சரிஞ்சு கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக வர வேண்டிய முக்கியமான இடம். ரொம்ப ரொம்ப பிடிவானம் பிடிமானமாக பிடிச்சி பையன் மெதுவாக பார்த்து நடக்கணும்.
பார்த்தீங்களா, ரொம்ப டேஞ்சரஸ் ஜோன் ஏரியா. வலிக்கிட்டா உள்ள போய் தண்ணிக்குள்ள விழுக வேண்டியதுதான்.
இந்த இடத்துக்கு பேர் சங்கிலிப்பாறை அத்தி ஊத்துங்க. இது மாதிரி பல ஓடைகள் இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து இந்த மலை மேலே ஏறி போகணும். ஒவ்வொரு இடத்தையும் கடந்து இந்த மாதிரி இடங்களை போகும்போது கவனமாக போகணும். இப்போதைக்கு தண்ணி எதுவும் இல்லை, திடீர்னு வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு ஓடையில் உட்காந்துருக்குங்க சரிங்களா? நல்லா நல்லா ஜில்னஸாக இருக்குது, கூலிங்காக இருக்குது, வாட்டர் சூப்பராக இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி பாறை மேலே ஏறி மக்கள் போகிறாங்கன்னு பார்த்தீங்களா? சில இடங்கள்ல பாதைகள் இப்படி தாங்க இருக்குது. கரடு முரடாகவும் இடமே இல்லாதவும்.
முன்னாடி தெரியிற இடத்துல எல்லாம் பாதையே இல்லைங்க. ரொம்ப கல்லுங்கல்லுமா ஓடையில் பார்த்து தான் வர வேண்டியிருக்கு. இந்த இடத்துல எல்லாம் மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்து ரொம்ப பெருசாக ஓடும். அதனால தான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து மழை காலங்களில் இந்த கோயிலுக்கு வந்து அலோவ் பண்ணுறது இல்லை. பார்த்தீங்களா, பின்னாடியுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி இருக்கு. கொஞ்சமாக ஹைட் ஏற ஆரம்பிக்குதுங்க. போகிற பாதைகளை பாருங்கள், பின்னாடி எப்படி இருக்குன்னு. இப்போ தாங்க நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிக்குது ஏறுறது. அப்பப்போ கொஞ்சம் நின்று நின்று ஏறுற மாதிரி இருக்குது. இந்த மலை வந்து கடல் மட்டத்துலேருந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்காங்க. அதை ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இந்த ட்ரக்கிங் வந்து உங்களுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். பார்த்து வரணும், கவனமாக வரணும். எங்கே அழகு இருக்கோ அங்கே தான் ஆபத்து அதிகமாக இருக்கும். பார்த்தீங்களா, இயற்கையோடு சேர்ந்து இணைவோம் வாங்க. கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரியான இடங்கள் தான் இது. இதெல்லாம் ரொம்ப கவனமாக வரணும். இங்கே வயதானவர்களும் குழந்தைகளும் அதிகமாகவும் வராங்க. இருந்தாலும் கவனமாக வரணும். மிக மிக கவனம். ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும், அப்போ தான் நல்லது.
ரொம்ப மூச்சு வாங்குதா, அதான் வீடியோ எடுக்கும்போது பேச முடியலங்க. மலை ரொம்ப ஹைட்டாக இருக்குது. போக போக ஹைட்டு போயிட்டே இருக்குது பாதைகள்.
நெஞ்சுக்குள்ளே அப்பப்போ ஜென்ரேட்டர் ரொம்ப ஹெவியாக ஓட ஆரம்பிச்சிருதுங்க. ஜென்ரேட்டர் ஸ்டாப் பண்ண முடியல. ஸோ அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ரேடியேட்டருக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி இன்ஜினை கூல் பண்ணிட்டு தாங்க மேலே ஏற வேண்டியிருக்கு. நம்ம படியும் வண்டி மாதிரி தாங்க போய்கிட்டு இருக்கு. ரொம்ப மூச்சு அதிகமாக வாங்குறதுனால இந்த மலையில் ரொம்ப அதிசயமான மரங்கள், செடிகள், பாறைகள்லாம் நிறையா இருக்குங்க. நீங்கள் ஒரு நேச்சர் லவராக இருந்துச்சுன்னா உங்களுக்குலாம் இது ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். இயற்கை சுவாசத்தோட கூடிய காற்றும் வித்தியாசமான பயண அனுபவமும் கண்ணுக்கு எங்கே பார்த்தாலும் குளிர்ச்சியாக இருக்கிற இடத்த பார்க்குறதுக்கு யாராச்சும் மிஸ் பண்ணுவாங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே நிறைய ஏகப்பட்ட மூலிகை செடிகள் இருக்கு. நமக்கு பெயர் தெரியாத மூலிகைகள்லாம் இங்கே நிறையவே கிடைக்கும்.
அங்கங்கே
பாறைகள்ல எழுதி போட்டிருக்காங்க, இது சித்தர்கள் வாழும் சொர்க்க பூமின்னு. உண்மைதாங்க, இங்கே சித்தர்கள் அதிகமாக இருக்காங்க. ரொம்ப தாகம் ஏற்பட்டதுனால வந்து தாகத்தை தணிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் மெலன் பழம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க.
காலையிலேருந்து நிறைய இடத்துல அன்னதானம் போட்டாங்க, சாப்பிடல. நம்ம ரொம்ப ஏர்லியர் வந்ததுனால சாப்பிடாம வந்துட்டோம். பசினால இப்போ தான் கொஞ்சம் தண்ணி பழம் சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிருக்கு. எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட பயணத்தை. மணி ஒம்பது முப்பது ஆகுது. எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு தெரில.
போக போக இந்த பாதை போய்கொண்டே இருந்தது. எங்கே தான் போகுது முடியவே தெரியாமல் போய்கிட்டு இருந்தது. அதை நோக்கி நம்மளும் போய்கிட்டே இருந்தோம். பாதை எப்போ முடியும்னு தெரியலை.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து வர பாதையிலேயே ஒரு இறக்கத்துல கொடுத்து இறங்கி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்குங்க. ஃபுல்லாக கீழே தண்ணியெல்லாம் ஃபால்ஸ் நல்லா போகுது. இங்கே தான் வந்து கோரக்கர் சித்தர், கோரக்கர் சித்தர் வந்து இங்கே சதுரகிரியில் தவம் பண்ணுவாங்க. அவங்க இருக்கிற இடம் வந்து உள்ளக்க ஒரு சாமி இருக்கு. இங்கே வந்து சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகுது. ஆனால் ரொம்ப பேருக்கு தெரியல, அந்த இடத்துல போர்டு வீடு எதுவுமே இல்லை. பார்க்கும்போது ஜென்ரலாக எல்லாருமே ஸ்ட்ரைட்டாக போனாங்க. இங்கே பர்டிகுலராக இறங்குறாங்களேன்னு போய் பார்த்து வந்தப்போ தான் இந்த இடத்த பார்த்தோம். இங்கே வந்து ஏன்னா இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல பிளேஸு, சாமி கும்பிடுங்க. எப்பயுமே இறைவன்கிட்ட கேட்கறத விட குருமார்கள்ட்ட கேட்கறது தான் ஃபஸ்ட்டு. அவங்க ஆசி வழங்கினாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால நமச்சிவாய.
கோரக்கர் சித்தர் குகையை ஒட்டி தான் இந்த ஓடை ஓடுது. பார்க்கறதுக்கு சின்னதாக தண்ணி கம்மியாக ஓடுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பாசமாக இருக்குங்க. இந்த இடத்த கிராஸ் பண்ணுறது ரொம்ப கவனமாக போய் தான் கிராஸ் பண்ணணும். இதை கிராஸ் பண்ணி தான் உள்ளக்க அந்த குகைக்குள்ளே போய் கோரக்கர் சித்தரை வழிபடுற மாதிரி இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாமே ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்குது. இதில் அசால்ட்டாக நடந்தீங்கன்னா வழுக்கிட்டு போய் மிகப்பெரிய பள்ளத்தில் கொண்டு போய் சேர்த்து மண்டையெல்லாம் உடச்சி விட்டுரும். அதனால் அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆள் நிற்கிறாங்க. எல்லாத்தையும் கவனமாக சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே சொல்கிற பேச்சு கேட்க மாட்றாங்க. இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக பார்த்து கிராஸ் பண்ணுங்க, அதுதான் நல்லது.
இந்த மலையில் அப்படியே படுத்தாச்சுங்க. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கான சூப்பர் பிளேஸ், நல்லா இருக்குது. வெயிலே அடிக்கலை, நல்லா கூட்டமாக இருக்கிறதுனால வெயிலும் அடிக்கலை. எல்லாரும் நல்லா தங்கி இளைப்பாறிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. சூப்பரான பிளேஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திணை மாவு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பிரசாதத்துக்கு. தேனும் திணையும் சொல்லுவாங்கல்ல, திணை மாவு ரெடி பண்ணுறாங்க. இந்த இடத்த ஃபுல்லாமே நல்லா க்ளீன் பண்ணாங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஃபுல்லாக நல்லா தரையை நல்லா அலசி விட்டுட்டு தரையில் போட்டு இது பண்ணுறாங்க. கல் நல்ல பாறை நல்லா சுத்தமாக அலசி விட்டாங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
பிரசாதம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம கிளம்புவோம். கோரக்கரோட குகையில் ஒரு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. உடம்புல டயர்னஸே இல்லை, நல்லா ஃப்ரீயாயாச்சு. கொஞ்சம் பசிக்குது, சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கிடைச்சா பார்க்கலாம். ஓகே, நம்ம பயணத்தை கிளம்பலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து இரட்டை லிங்கத்தை வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. இரட்டை லிங்கம் வந்தாச்சுனாலே சதுரகிரியில் பாதி தூரத்தை நம்ம கடந்து விட்டதாக அர்த்தம். இன்னும் பாதி தூரம் இருக்குது.
நல்லா பசிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க. இங்கே தான் கிடைக்கிது கடலை மிட்டாய், பிஸ்கெட்டு, சோடா, சர்பத்து இதெல்லாம் கிடைக்கிது. கொஞ்சம் காஸ்ட் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இருபது ரூபாயும் ஒரு கடலை பாக்கெட்டு. மணி பத்து முப்பது ஆச்சுங்க. எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ தான் ரெட்டலிங்கத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தாங்க போய்கிட்டு இருக்கோம். நல்லா ஃப்ரீயாக அலட்டிக்கிறாமல் அப்படி போகிறது பிரச்சனை இல்லை. எந்த டென்ஷன் இல்லாமல், கை கால் வலி இல்லாமல் ஃப்ரீயாக போகலாம். ரொம்ப ஸ்பீடாக போனோம்னா ஜென்ரேட்டர் ஓடுதுங்க. ஜென்ரேட்டர் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் போகிறது. பல தூரங்களையும் கடினமான பாதைகளையும் தாண்டி நமது யாத்திரை போய் கொண்டிருக்கிறது. மூச்சு வாங்குகிறது. படிக்கட்டு மாதிரி கட்டி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, கல்லுகளாக போட்டு வச்சிருக்கீங்க. எப்படி ஏறுறதுங்க பாருங்க.
இந்த இடத்துக்கு பேர் பச்சரிசி பாறைன்னு வச்சுருக்காங்க. எதற்காக இந்த பேர் வந்துச்சுன்னு தெரியல. பச்சரிசிக்கும் இந்த இடத்துக்கும் இந்த பாறைக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. பட்டு வழக்கம் போல் கடினமாக தான் இருந்துச்சு. எல்லா பாறைகள் மூலமே ஏறி இறங்க தொடையை பிடிச்சி எல்லாரும் ஏறுற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப கடினமான பாதைங்க, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஏறணும். ஸோ முதியவர்கள் எல்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுவாங்க. இந்த இடத்துல ஒரு அதிசயமான ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. இது இந்த சைட்லேருந்து பார்த்தா தெரியல, இந்த ஆங்கிள்லேருந்து பாருங்களேன், ஒரு மாடு நிற்கிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி ஒரு அதிசயமான மரத்தை வந்து நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதை மட்டும் கரெக்டாக மஞ்சள் பூசி நமக்கு பார்வைக்கு படும்படி வச்சுருக்காங்க. அதை எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு உருவம் நிற்கிற மாதிரியே தாங்க இருக்கு. அதுலேருந்து ஒரு மரம் வளர்ந்து போயிருக்குன்னே தெரியல.
டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆச்சு.
நல்லா இருக்கு.
இன்னும் வந்த பாடு இல்லை. இப்போ கொஞ்சம் ரோ நடக்கிற கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, மூச்சரிக்காமல். இவ்வளோ நேரம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறேன்னு தெரில, பார்ப்போம்.
இந்த கோயில் மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் சாப்டூர் வனச்சரகம் சதுரகிரியில் இருக்குங்க. இது இந்து சமய அறநிலைத்துறையோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த கோயில்.
போகிற இடத்துல இன்னொரு ஃபால்ஸ் இருக்கு. இங்கே உட்காந்தாச்சு. கொஞ்சம் காலை நனைச்சிட்டு நல்லா ஜில்னஸாக கூலிங்காக இருக்குது. முடிச்சு விட்டு போவோம். நல்லா ஜாலியாக அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு பாருங்க.
இந்த மலையை பொறுத்தளவுக்கு எங்கே பார்த்தாலும் தண்ணீர் வந்து அருவி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அருவி மாதிரி இல்லை, அருவியே தாங்க இதுவும். ஏன்னா இங்கே ஃபால்ஸ் வந்து பெருசாக அந்த குற்றாலம் மாதிரி ஃபால்ஸாக இல்லை, தலையில் மேலேருந்து விழுந்து குளிக்கிற மாதிரி கீழே ஓடையில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி இல்லையே, மலையேற்றும் போது தாகத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியான எந்த கவலையுமே இங்கே இல்லைங்க. ஏன்னா தண்ணி எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது. கோடைகளில் வேணால் வந்து கொஞ்சம் தண்ணியோட வரத்து கம்மியாக இருக்கலாம், ஆனால் தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். மழைக்காலங்களில் இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா எப்போ வேணாலும் வெளில வந்துடும் அப்படிங்கிறதுனால வந்து யாரையும் குளிக்கணும். இங்கே நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் பலவடி கருப்பசாமி, பலாவடி கருப்பசாமி அப்படின்னு இங்கே வந்து சதுரகிரி மலையோட காவலர் இவர் தாங்க. பழமர பலா மரத்துக்கு கீழே அரச மரமும் இணைஞ்சு இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே தான் இவர் வந்து இருக்காரு. இவரை மீறி யாரும் இங்கே போக முடியாது, இவரோட அனுமதி இல்லாமல் இங்கே யாரும் வர முடியாது. ஸோ இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் கீழே அடிவாரத்தில் ஒரு கருப்பசாமி இருக்காரு, அவர்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு மேலே வந்து இங்கே வந்துட வேண்டியதான். இவர்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மேலே போய் சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் பார்க்க வேண்டியதுதான். இதுக்கு அடுத்து பக்கம்தான் கோயில்.
கோயில் நெருங்கியாச்சுங்க.
கோயில் பக்கத்தில் வரும்போது கடைகள் அதிகமாக இருக்குது. இங்கே கடைகள் எல்லாமே பூஜை சாமான்கள், சாமிக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், மாலை, வில்வ இலை, அப்புறம் சாம்பிராணி கடைகள் அதிகமாக இருக்குங்க. வேணுங்கிறத வாங்கிட்டு போய் சாமிக்கு படைக்கலாம்.
ஒரு வழியா
ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி நம்ம டார்கெட்டை நோக்கி வந்தாச்சுங்க. சுந்தர மகாலிங்கத்தோட அடிவாரத்துக்கு கோயில் படிக்கட்டு கீழே வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு நேராக உள்ளே போய் சாமி கும்பிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, மலையேற்றத்தோட ஃபைனல் டார்கெட்டே வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் சுவாமி துணை. எல்லாருக்கும் சுந்தர மகாலிங்க சாமியோட அருள் கிடைக்கட்டும். அப்படியே படியேறி நடக்க ஆரம்பிச்சோம்னா மகாலிங்க கோயிலை நேட்டி நெருக்கி போகணும். உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து நம்ம வணங்கிட்டு அவரை கடந்து தான் நம்ம உள்ளே போகணும். அங்கே கொஞ்சம் மக்கள் அதிகமாக நின்றனால கொஞ்சம் நேரம் நின்று சாமி தரிசனம் பார்த்துட்டு உள் நோக்கி நடக்க ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம். சுந்தரமூர்த்தி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஒவ்வொரு படியாக ஏறி பசியும் கால்வலியோட போனால் நமக்கு மேலும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆமாங்க, சரியான கூட்டம், மிக அதிகமான கூட்டம். கம்பியில் சுந்தரமூர்த்தி சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணுறக்காண்டி நின்றாங்க. ஸோ அதை பார்த்தே ஒரு கிரு கூட்டம் ரொம்ப மிகுதியாகவே இருந்துச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் வரிசையில் நின்ற பிறகு வீடியோ எடுத்து பார்த்தா நமக்கு பின்னாடி எத்தனை பேர் நிற்காங்க பாருங்க. சரியா இந்த கூட்டத்தை கடந்து சாமி கும்பிட்டு முடிக்கவே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வெயில் இல்லாதனால இந்த கூட்டம் வந்து நமக்கு வந்து பெருசாக தெரியலைங்க. சுந்தர மகாலிங்கத்தோட கோட்டை சுவர் பக்கத்தில் வரைக்கும் போயாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டம் இன்ச் பை இன்ச்சாக தான் நகண்டுச்சு. அப்படியே நகண்டு போய் அந்த தேங்காய் உடைக்கிறதெல்லாம் கடந்து போய் போய் சாமி கும்பிடணும். இப்போ ரொம்ப என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. அந்த முன்னாடி நின்று சாமி கும்பிட்றவங்க யாருமே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து விலகி போக மாட்டேன்ட்டாங்க. அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க இருந்து சாமி கும்பிடணும்.
அங்கே தரிசனம் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சுங்க. இங்கே ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து பாக்கு மரம்னு நினைக்கிறேன், கொட்டை பாக்கு மரம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் காய்ஸ். இந்த கோயில் சுந்தர மகாலிங்கத்தை தரிசனத்தை முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம டார்கெட் வந்து சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பார்க்கறக்காண்டி அவர் இருக்கிற கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாச்சு. இவ்வளோ தூரம் மலையில் நடந்தது கூட பெரிய விஷயமா தெரியலங்க. இந்த படியில் ஏறி நடந்து போகிறது உசுறு போயிருச்சுங்க. ரொம்ப கால் வலிச்சிச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி மட்டமாக இருக்கிற சமமாக இருக்கிற இடங்கள்ல நடந்து போகிறது ஈஸியாக இருந்துச்சு. இதை தாண்டி அந்த படிக்கட்டுலாம் ஏறுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. தொடைகள்லாம் கால்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தான் போனோம். அருள்மிகு சந்தன மகாலிங்கம் திருக்கோயில் சதுரகிரி என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. ரொம்ப இது இதில் ஏறி வர்றதே சுந்தர மகாலிங்கம் கோயிலேருந்து இந்த படிக்கட்டுக்கு ஏறி வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குங்க. காலெலாம் ரொம்ப வலிச்சிச்சு. இதுக்கு வர்றதுக்கே ஒரு இடத்துல உட்காந்தா வந்தோம். இதுக்கடுத்து தான் நமக்கு ரொம்ப முக்கியமான பிளேஸ்க்கு வந்திருக்கோங்க, அன்னதானம் போடுற இடத்துக்கு. பசி மயக்கம் கண்ணை கட்டிருச்சுங்க. காலையிலேருந்து விரதம்னால தை அமாவாசை விரதத்துக்கு ஒன்றும் சாப்பிடல. சாப்பாடு வாங்கியாச்சு. ஒரு தட்டை எடுத்து கழுவி சாதம் சாம்பார்.
ஹாய் கைஸ், ஒரு வழியெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டாச்சு, அன்னதானம் சாப்பிட்டாச்சு, கிளம்ப வேண்டியதான். ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.